சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை நாம் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் புராணம் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய சிந்தனை எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது திருப்பாடல். திருச்சிற்றம்பலம். வெந்தொழில் அருகர் தோற்றீர், என்னை விட்டு அகல நீங்கும், வந்து என்னை உய்ய கொண்ட மறைக்குல வள்ளலாரே, இந்த வெப்பு அடைய நீங்க எனக்கு அருள் புரிவீரென்று சிந்தையால் தொழுது சொன்னான் செல்கதிக்கு அணியனானான். திருச்சிற்றம்பலம். இப்போ இது அப்படியே ஆற்று நோ ஆற்று நீர் பொருட்கோள் முறைமையில் இந்த திருப்பாடலுக்கான விளக்கத்தினை பார்ப்போம். பாண்டிய வேந்தனின் உரை இது. வெண்தொழில் அருகர் தோற்றீர் அப்படின்னு அந்த அமணர்களை பார்த்து சொல்கிறார். கொடிய வெண்தொழில்னா கொடிய தொழிலையே உடைய அமணர்களே. அருகருங்கிறது இங்கே அமணர்கள், அந்த சமணர்கள். நீங்கள் என்னவாகினீர்கள்? தோற்றுவிட்டீர். என்னை விட்டு அகல நீங்கும், என்னை விட்டு நீங்கள் நீங்கி செல்லுங்கள். அகலனா இந்த இடத்த விட்டு போயிடுங்க அப்படிங்கிறது பொருள். இப்போ நம்ம ஞான சம்பந்த பெருமானை பார்த்தவர் என்ன சொல்றாரு? வந்து என்னை உய்ய கொண்ட மறைக்குல வள்ளலாரே. உய்ய, உய்யன ஈடேற்ற, அந்த இடுக்கண்களிலிருந்து நீங்கும் வாயிலாக விளங்கக்கூடிய யாரு? மறைக்குல வள்ளலாரே அப்படின்னு விழி. ஞானசம்பந்த பெருமானை பாண்டிய மன்னன் மறைக்குல வள்ளலாரே அப்படின்னு விழிக்கிறார். அந்தணர் குலத்து வள்ளலாரேன்றது பொருள். இந்த வெப்பு அடைய நீங்க, அடைய அப்படிங்கிறதுக்கு பொருள் முழுமையாக. இந்த வெப்பு என்னிடமிருந்து முழுமையாக நீங்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு அருள் புரிவீரென்று சிந்தையால் தொழுது சொன்னான். தென்னவன் எப்படி சொல்கிறான்? சிந்தைங்கிறது இங்க மனதை குறிக்கிறது. மனதால் தொழுது சொல்கிறார், மனதால் வணங்கி இவ்வெப்பு நோய் முழுமையாக நீங்குமாறு எனக்கு அருள் செய்வீராக அப்படின்னு சிந்தைங்கிறது இங்க மனதை குறிக்கிறது. என மனத்தால் வணங்கி இந்த செல்கதி, செல்கதி அந்த இறைவனுடைய திருவடிதான் செல்கதி. அந்த நற்கதிக்கு நெருங்கியவனான ஏன்னா அந்த இடத்துல அது வந்து அணியனானான், அணி அணியன் அப்படிங்கிறதுக்கு அருகில, அப்ப நெருங்கியவனான பாண்டியன் உரைத்தான் அப்படிங்கிறது பொருள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இந்த அளவில் இந்த பாடலுக்கான விளக்கத்தினை பார்த்தோம். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்ட்டு இறைவனிடம் விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம்.